அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பயானில் நீங்கள் தான் தலைப்பு வைக்க போகிறீங்க, கமெண்டில் தெரியப்படுத்துங்க, சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். இப்போ அது சார்ந்த குரான் ஆயிட்டு, குல் மின் ஃபலில்லாஹி வபி ரஹ்மத்திஹி வபி ஸாலிக ஃபல்யஃப்ரஹூ ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன். 10ல் 58 அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். மனித உடலில் ரபுல் ஆலமீன் ஒரு அதிசயமான ஒரு உறுப்பை பொருத்தி இருக்கான். அதுதான் நப்சு, உள்ளம். அந்த உள்ளம் வந்து ஒரு காரியத்தை விரும்பிட்டுனா அந்த காரியம் எப்படிப்பட்ட சிரமமான காரியமாக இருந்தாலும் அது நம்மளுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா அது சந்தோஷமாக நம்ம வேலை பார்ப்போம். ஏன்னா அதை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி ஒரு காரியத்தை நம்ம விரும்பலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் அது நம்மளுக்கு ரொம்ப எப்படி ஆயிரும், சிரமமாயிரும். பாருங்களேன், 3 மணி நேரம் வந்து செல்லை நோண்டுவாங்க, இல்லை 5 மணி நேரம்னாலும் செல்லை நோண்டுவாங்க. ஆனால் ஒரு அரை மணி நேரம் பயானில் வந்து இருக்க அவங்களுடைய உள்ள வந்து விரும்பாததுனால அது ரொம்ப கஷ்டமாக நினைப்பாங்க. இந்த செல் நோண்டுறது, டிவி பார்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுனால அதை மணிக்கணக்காக இருந்தாலும் நாள் முழுக்க இருந்தாலும் அவங்களுக்கு பெருசாக அது வந்து சலிப்பு வந்து தட்டாது. ஏன்னா அந்த காரியத்தை வந்து அவங்க விரும்புகிறதுனால, சரிங்களா? அப்போ எந்த ஒரு நிலையில இருந்தாலும் ஒரு மனுஷன் வந்து ஒரு ஏசி அறையில் உட்காந்துட்டு வெறும் கையெழுத்து மட்டும் போட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனே என்ன சொல்லுவான் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதை விரும்பலை அப்படின்னா இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு நினப்பான். இதே இது கடலில் வந்து மீன் பிடிக்க போகக்கூடிய அந்த மீனவர்கள் வந்து கடலுக்கு போகக்கூடிய சமயத்தில் பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷமாக போகக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்க அந்த காரியத்தை வந்து நேசிக்கிறாங்க, அந்த வேலையை. அதில் வந்து அவங்களுக்கு அன்னைக்கு போனால் மீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது கூட ஒரு சந்தேகமான ஒரு கேள்வி தான், சரிங்களா? ஆனாலும் அந்த வேலையை விரும்பக்கூடியதுனால ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. அதே மாதிரி அவங்க போயிட்டு திரும்ப வருவாங்களாங்கிறதும் ஒரு கேள்வி தான். ஆனால் ஏன் இப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த வேலையை நேசிக்கிறதுனால அவங்க சந்தோஷமாக போகக்கூடியவங்களா இருப்பாங்க. கிராமப்புறங்களில் பாருங்கள், மாடு மேய்க்கக்கூடியவர்களை பாருங்கள், வெயில் இருக்கும், ரொம்ப கஷ்டமான நிலையாக இருக்கும், சரிங்களா? கொஞ்சோண்டு கஞ்சை வச்சுக்கிட்டு அந்த மாட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு எதையாவது ஒன்றை பாடிக்கிட்டு என்ன செய்வாங்க, ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெயில் கூட, வெயிலினுடைய சிரமம் கூட தெரியாது. என்ன காரணம்? அதை நேசிக்கிறதுனால. அந்த மாதிரி தான் ஒரு மனிதர் வந்து ஜப்பான்ல இருந்து ஊருக்கு வந்திருக்காரு. அப்போ அங்கே உள்ள ஒரு வாகனத்தில் போயிருக்காரு. அங்கே ஜப்பானில் இருக்கும்போது அப்போ அந்த வாகனத்தில் பார்த்தா அவங்க ஒவ்வொருத்தருமே தன்னுடைய மனைவியுடைய ஃபோட்டோவை வச்சுருந்துருக்காங்களா. அப்போ ஏன் இப்படிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த டிரைவர்லாம் சொன்னாங்களாம், அதாவது வந்து என்னுடைய மனைவியுடைய ஃபோட்டோவை நான் வச்சுருந்தேன் அப்படின்னா அவளுக்காகத்தானே நான் சம்பாத்தியம் பண்ணுறேன், இன்னும் என்னை சம்பாதிக்க வந்து தூண்டும். அதே மாதிரி பாதுகாப்பாகவும் நான் ஓட்டுவேன், நமக்காக அவள் இருக்கா, நம்மளை தேடுவா அப்படிங்கிறதுக்காண்டி பாதுகாப்பாகவும் எங்களை ஓட்ட தூண்டும், அதனால தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஆனால் இங்கே நீங்கள் அப்படி வச்சுருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் இந்த நாட்டில் வந்தோடனே கேட்டோடனேக்கு அந்த டிரைவர் சொன்னாங்களா, நம்ம நாட்டினுடைய டிரைவர் சொன்னாங்களா, அந்த சனியனை ஏன் ஞாபகப்படுத்துதீங்க, நான் கொஞ்ச நேரமாவது ஃப்ரீயாக இருந்துட்டு போகிறேனே, நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ அவங்க அங்கே விரும்புகிறாங்க, இவங்க அங்கே சுமையாக நினைக்கிறதுனால தான் அது ரொம்ப கஷ்டமாக தெரியுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் 30-21 சொல்கிறான், அவன் உங்கள் இனத்திலிருந்தே வாழ்க்கை துணைவியரை படைச்சிருக்கான், அவங்க மூலமாக நீங்கள் மன அமைதி பெறுகிறீர்கள், அவன் உங்களுக்கிடையில் அன்பையும் இரக்கத்தையும் ஆக்கி வைத்துள்ளான். இன்னைக்கு குடும்ப பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு சங்கமம் அப்படின்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு அறிஞர் சொல்கிறாரு, திருமணம் என்பது ஒரு வட்டம், அது உள்ளே இருக்கிறவர் வெளியே போகணும்னு நினைக்காரு, வெளியே இருக்கிறவங்க எப்படியாவது உள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. ஏன்னா இதைத்தான் பல இடங்கள்ல வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. திருக்குரான் என்ன சொல்லுது? திருமணத்தை வந்து மன நிம்மதியை தரும் காயகற்பமாக குரான் வந்து சொல்லுது. சரிங்களா? இதுதான் வந்து உண்மை. அதை எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், இப்போ வந்து சைக்கிள் இருக்குது, சைக்கிளில் வந்து எல்லா பாகங்களும் இருக்குது. எல்லா பாகங்களையும் பார்த்தா மேக்ஸிமம் பெரிய பெரிய பாகங்களாக தான் உதிரி பாகங்கள் இருக்கும். ஆனால் வால்டியூப் என்பது ஒரு சின்ன ஒரு பகுதி தான். அது இல்லாமல் அந்த சைக்கிள் என்பது ஓடாது. அதை எடுத்து விட்டுட்டோம்னா அவ்வளோதான், சைக்கிளில் போக முடியாது, பயணிக்க முடியாது. அதே மாதிரி தான் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சில மணித்துளிகள் தான் அந்த வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட மகிழ்ச்சியை வந்து அடையிறாங்க. இதை பல நேரத்தில் மனுஷன் வந்து மறந்து போயிடுதான். நினச்சி பார்க்கும்போது உள்ள நினச்சி பார்க்குறவன் மட்டும்தான் அதில் வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அதில் மகிழ்ச்சி அடையுதான். சரிங்களா? அப்போது இதை சிந்திச்சு பார்க்காதவங்க தான் என்ன செய்தாங்க, வெறுப்புணர்வு ஏற்படுது. அதான் அல்லாஹ் தஆலா சொல்லுதான், உங்களில் சிலர் சிலரோடு ஒன்றாக ஆனதற்கு பின்னரும் எப்படித்தான் வெறுப்புணர்வு ஏற்படுதோ அப்படின்னு அல்லாஹ் தஆலா 4:21 சொல்லுதான். எப்படி சொல்லுதான்? சிலர் சிலரோடு ஒன்றாக ஆனதுக்கப்புறமும் எப்படிதான் வெறுப்புணர்வு அப்படிங்கிறது ஏற்படுதோ அப்படின்னு கேட்கான். அப்போ இந்த சின்ன மணித்துளிகளை மறந்ததுனால தான் அந்த குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில வந்து வருது. இப்போ அதை ஞாபகம் வச்சிருக்கும் பட்சத்தில் அவங்க எவ்வளோ சந்தோஷத்தில் இருப்பாங்க. பல சண்டைகளுக்கு தீர்வாகவே அதுதான் அமையுது. ரசுல்லா வந்து அவங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு உணவு தயாரிக்கப்பட்டுட்டாலே அவங்க வந்து அவங்களுடைய மனைவியான ஹதிஜா ரலியல்லாஹு அவங்களுடைய தோழிக்கு வந்து கொடுத்து அனுப்புவாங்க.
உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும், எப்போதுமே ஒரு இதாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டால், வேற மனைவி யாருமே இல்லை, எப்போ பார்த்தாலும் இந்த ஹதிஜா ரலியல்லாஹுடைய நினைவு தானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அப்போ ஒரு தடவை அவங்க நினைப்பு இருக்கும், அதை வெளிப்படையாக கேட்டுருந்தாங்க. கேட்டோன்னைக்கு உடனே ரசுல்லா சொல்லுதாங்க, ஹதிஜா ரலியல்லாஹு வந்து எனக்கு எல்லா பிள்ளைகளும் பெற்று தந்தவங்க அவங்க தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஹதிஜா ரலியல்லாஹு அதிகமான பிள்ளைகளை பெற்று கொடுத்தவர்கள். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நம்ம சில பேர் குழந்தைகள் அதிகமாக நேசிப்பாங்க, ஆனால் மனைவியை நேசிக்க மாட்டாங்க. அந்த மனைவியால் தானே அந்த குழந்தை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இல்லாமல் போயிடும். சரிங்களா? இது எல்லாமே ஒரு வணக்கமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு ஜும்மா அன்னைக்கு தொலை போகக்கூடிய விஷயத்தில் கூட மார்க்கம் எந்த அளவுக்கு சொல்லுதுன்னு பாருங்க. குளிங்க, நறுமணம் பூசுங்க, சுர்மாயிட்டு கொள்ளுங்கள், இதெல்லாம் என்னது? சந்தோஷத்தின் வெளிப்பாடு. அந்த சந்தோஷமாக போங்க அப்படின்னு. அப்போ எல்லா இடத்துலையுமே என்ன தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் மகிழ்ச்சி மட்டும்தான். மகிழ்ச்சி மட்டும்தான் அந்த இடத்துல பிரதானமாக இருக்குது. சரிங்களா? 32:16 சொல்லுதான் பாருங்க. அவர்களின் விழா பக்கங்கள் படுக்கைகளை விட்டு எழுந்ததும் ஆசையுடனுமே அதே சமயத்தில் அச்சத்துடனும் அவர்கள் தங்கள் இறைவனை தொழுகிறார்கள். சஹாபாக்களை பற்றி திருக்குரான் வந்து சொல்லுது. அப்போ எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாருங்க. இப்போ தூக்கத்தில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறவங்க தூங்க தான் நினைப்பாங்க, தொழணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் தொழுகையில் இன்ட்ரெஸ்ட் காட்டுதவங்க, அதை விரும்பக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படிப்பட்ட தூக்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு விழிப்புணர்வு என்பது என்ன செஞ்சிடும், உடனே கிளப்பி விட்டுரும். அதை பெருசாக அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ நம்ம வந்து சந்தோஷமாக இருந்தோம், சந்தோஷமாக ஒரு காரியத்தை நம்ம செய்யணும்னு நினச்சா அதுக்கு என்ன இன்னல்கள் வந்தாலும், நாம் என்ன இன்னல்கள் பட்டாலும் அதில் அதை பட்டாலும் பரவாயில்லை, அந்த காரியத்தை வந்து நம்ம என்ன செய்வோம், செய்யக்கூடியவங்களாக இருப்போம். இது வந்து நம்ம மனித வாழ்வில் உள்ளக்கூடிய நடைமுறை விஷயமா இருந்தாலும் சரி, இறைவனுக்கு செய்யக்கூடிய இபாதத்தான விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே விரும்பக்கூடிய நபர்களாக நம்ம இருக்கணும். விரும்பக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நம்மளுக்கு வந்து சந்தோஷமான ஒரு விஷயமா நம்மளுக்கு தோணும். ரசூல்லா எப்படிப்பட்ட நிலையிலலாம் சந்தோஷமாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா ஹல்ரத் அப்துல்லா பின் அல் ஹாரிஸ் அந்த சஹாபி சொல்கிறாங்க, திர்மிதியில் அறிவிப்பு செய்யப்பட்டது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று எப்போதுமே புன்சிரிப்பை உதிர்க்கும் வேறு ஒரு நபரை நான் வந்து பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாக்கு வந்த உன்னைக்கு மஸ்ஜித் நபவியை வந்து கட்டினாங்க. அப்போ கட்டுமான பணியிலையும் ரசூல்லா வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு கவி பாடுதாங்க, யா அல்லாஹ், மறுமையின் சிறப்பு போன்று வேறு சிறப்புங்கிறது எங்களுக்கு இல்லை. மதினத்து அன்சாரிகளுக்கும் மக்கத்து முஹாஜிர்களுக்கும் மன்னிப்ப நீ கொடு அப்படின்னு சொல்லி அந்த கவிதை வரிகளை வந்து உரக்க சொல்கிறாங்க. இதுக்கு சஹாபாக்களும் என்ன செய்தாங்க, உற்சாகத்தோடு அவங்களும் கவி பாடுதாங்க. அப்போ அண்ணலாருடைய மனம் வந்து எவ்வளவு வந்து கனத்திருக்கும்னு இந்த கற்பனையை நினச்சி பாருங்களேன். அவங்க பிறந்து வாழ்ந்த ஒரு இடம் மக்காங்கிறது, ரசூல்லா மக்காவை பார்த்து தொழணுங்கிறது எவ்வளோ ஆர்வத்தோடு இருந்தாங்க அப்படிங்கிறத வரலாறு ஆய்வு செஞ்சால் தெரியும். ஆனால் அந்த துன்பத்திலையும் அவங்க என்ன செய்தாங்க, சந்தோஷமாக கவி பாடக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. சரிங்களா? கஅபாவில் தொழுதுருக்காங்க. அப்போ அந்த கஅபாவை வலம் வரக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. திரும்ப ஏன்னா இப்படி திரும்ப வருவோமா அப்படிங்கிற ஒரு நிலையில கூட இருந்திருக்காங்க. அதுக்கும் கவி பாடியிருக்காங்க. எப்படி கவி பாடியிருக்காங்கன்னு பாருங்க. பல்வேறு சிறப்பிற்குரிய கஅபாவில் தொழுது வந்தோமே, புனிதம் நிறைந்த அந்த இடத்தை இழந்து வந்து நிற்கிறோமே, இனியும் ஒரு முறை நாம் அங்கு செல்வோமா அப்படிங்கிற ஒரு கவியவே ரசூல்லா வந்து துன்பத்தின் எண்ணங்களை சிரிச்சுக்கிட்டே பாடக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. அப்போ எவ்வளோ வழி நிறைந்த ஒரு இடமா இருந்திருக்குன்னு சொல்லி சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு பதிவு, அகழ் யுத்தத்தில் வந்து கிட்டத்தட்ட 3000 தோழர்கள் வந்து சஹாபாக்கள் வந்து அதில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் வந்து ஒரு தடவை சின்ன உராய்ப்பு, அந்த சமயத்தில் சிராய்ப்பு ஏற்பட்டு ரத்தம் வந்து கசியுது. அப்போ தனக்காக உயிரை கொடுத்து வேலை செய்யும் சஹாபாக்களை பார்த்து அவங்களுடைய மனம் வந்து கசிகிறது அந்த நேரத்துலையும். இப்போ அவங்க சொல்கிறாங்க, ரசூல்லா கவிப்படுதாங்க, நீ ரத்தம் கசிந்த விரல் தானே, ஆனால் என் மனம் அல்லவா ரத்தம் கசிகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய பாதையில் நீ அடைந்த பாக்கியம் அல்லவா இந்த ரத்தம் சிந்துறது, என்னது அல்லாஹ்வுடைய பாதையிலெல்லாம் அந்த ரத்தம் கசியுது அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ரசூல்லா சொல்கிறாங்க, நண்பர்களுடைய மேனியெல்லாம் புழுதி படர்ந்திருக்கிறது, ஆனால் சரியான உணவு இல்லாமல் அவங்களுடைய வயிர்களில் வந்து கற்களை வச்சு கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? இந்த துன்பத்தை இன்பமயமாக்குறதுக்கு ரசூல்லா வந்து கவி பாடுறாங்க. யா அல்லாஹ், மறுமையின் வாழ்க்கை போன்று வேறு வாழ்க்கை இல்லை, அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் நீ பரக்கத் செய்யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சொல்கிறாங்க, நாங்கள் உயிர் வாழும் காலமெல்லாம் உயிர் தியாகம் செய்ய தயாராக உள்ளோம் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இவங்களும் என்ன செய்தாங்க, உடன்படிக்கை செய்திருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து ரசூல்லாவோட சஹாபாக்களும் பாடுதாங்க, ரசூல்லாவும் பாடுதாங்க. என்ன அப்போ இந்த மாதிரி அவங்க பாடிட்டு இருக்கும்போது அந்த கவிதையினுடைய இறுதியில் சொல்கிறாங்க, அஃபைனா அப்படிங்கிற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரலை உயர்த்தி உயர்த்தி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அந்த கவிதையினுடைய தமிழ் என்ன அப்படின்னு கேட்டால், அல்லாஹ்வின் ஆணையாக அல்லாஹ் இல்லையானால் நாங்கள் நேர்வழியே பெற்றிருக்க மாட்டோம், தர்மமும் நாங்கள் கொடுத்திருக்க மாட்டோம், தொழுதும் இருக்க மாட்டோம், எங்களுக்கு அமைதியை தருவாயாக, நாங்கள் யுத்தம் புரிய நேரிட்டான் கூட எங்களுடைய பாதங்களை நிலைப்படுத்து, எங்களின் மீது அநியாயமாக போர் தொடுக்கிறார்கள், அவர்கள் எங்களை குழப்பம் செய்ய நாடினால் நாங்கள் அதற்கு இடம் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நம்ம சந்தோஷம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம உள்ளத்துல வந்து அதை விரும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்பேற்பட்ட இன்னலுக்கும் நாம பயப்பட மாட்டோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சின்ன சின்ன சோம்பலுக்காக பெரிய பெரிய சந்தோஷங்களை இழக்கக்கூடிய நபர்களாக தான் இன்னைக்கு நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? சின்ன சின்ன சோம்பல் என்ன அப்படின்னு கேட்டால், காலையில் சுபு தொழுகிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவோ சொல்லுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களுக்கும் பெண்களுக்குமே ரசூல்லா சொல்லக்கூடியது என்னது? சுபு யார் தொழுவாரோ அவர் அன்னைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தூக்கத்துக்காக அதை நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? இழந்துருதோம். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வர்றதுக்கு நம்ம இழந்துருதோம். அந்த சுபு அந்த சோம்பலுக்குரிய தண்டனை மறுமையில என்னது? ஒரு ஹுக்குப் நரகத்தில் இடப்படுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ சோம்பல் என்றைக்குமே நம்மளுக்கு வந்து இழிவையும் தரும், அழிவையும் தரும். அப்போ சோம்பல் என்பது நம்மளுக்கு இருக்கவே கூடாது. சரிங்களா? எல்லாத்தையுமே சந்தோஷத்தோட நம்ம செய்யக்கூடிய நபர்களாக இருக்கணும். எதுலேயுமே நம்மளுக்கு வந்து ஆர்வம் வரணும் அப்படின்னு நீங்கள் நம்ம நினச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன, அதை தேடக்கூடியவர்களாக இருக்கணும். எதற்காக இது மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு, என்ன நோக்கத்திற்காக இது சொல்லப்பட்டிருக்கு, இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம் சிந்திக்கணும். சிந்திக்கும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு அந்த காரியத்தை நம்ம வந்து சந்தோஷமாக செய்யக்கூடிய நபர்களாக நம்ம இருப்போம். நபி அவர்களை எடுத்துக்கோங்க, அவங்களுடைய கால் பாதம் வீங்குற அளவுக்கு ரசூல்லா தொழுதுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய சந்தோஷமே அந்த தொழுகையாக தான் இருந்துச்சு. சரிங்களா? அந்த லெவலில் இல்லைனாலும் நம்மளுடைய தொழுகை என்பது முழுமையான ஒரு நிலையில இருக்கக்கூடியதாக இருக்கணும். சரிங்களா? அந்த முழு வீரியத்தை அறியாதனால தான் நம்மளுடைய தொழுகையில சைத்தான் என்ன செய்தான், நம்மளை நிறைய குழப்பி விடக்கூடியவனாக இருக்கான். சரிங்களா? அதனால் எதையுமே சந்தோஷமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லா இடத்துல கேளுங்க. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே எங்களுடைய உள்ளங்களை புரட்டி விடாதே அப்படின்னு சொல்லி கேளுங்க. எப்போதுமே தொழுகையில் இஹ்தினல் சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களா இருங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.